சிங்கப்பூர்லேருந்து மிஸ்ஸஸ் சந்திரா மேம் நூற்றி பத்து பேருக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த குழந்தைங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். இவங்க இருக்கிற ஏரியா தான் மலைப்பகுதி, ரொம்ப குளிர்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. செல்லுங்களா, உங்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் தான் கொடுக்குறாங்க. சாப்பாடு கொடுப்பாங்க இல்லையா, அவங்க தான் வந்துட்டு உங்களுக்கு பெட்ஷீட்டும் கொடுக்குறாங்க. Thank you செல்லங்களா. நியூ இயர் வரப்போகுது, நியூ இயர் முடிஞ்சதுமே ஸ்கூலு. ஆ சரி, நல்லா படிக்கணும் சரியா? ம் எல்லா குழந்தைங்களுமே படிக்கிறாங்க. எல்லாம் ஒரு குழந்தைங்க. ஆமாம், ரொம்ப பெருமைப்படுற விஷயம், இவங்க கஷ்டப்பட்டாலும் குழந்தைங்கள எல்லா குழந்தைங்களையும் படிக்க வைக்கிறாங்க.
நீங்களாவது நல்லா படிக்க.
ஐயா சொல்கிறாரு பார்த்தீங்களா, எங்கள் வாழ்க்கை தான் இப்படி போச்சு, பசங்க வாழ்க்கையாவது நல்லா இருக்கணுங்கிறதுக்காக படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த காங்கிரீட் வேலையெல்லாம் பயங்கர கஷ்டம். ஓகே சொல்லுங்களா, குளிரில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களா குழந்தைங்க? ஆ கொடுங்க. நம்ம உள்ள நூல் பெட்ஷீட் செய்ய சொல்லி தான் நம்ம வாங்கியிருக்கோம். அவங்க ஆட்கள் ஒருத்தங்க நிற்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு ஒவ்வொரு ஒரு குழந்தைங்க. ஏங்க ஃபஸ்ட் அந்த ஹாஸ்பிட்டலில் குழந்தைங்க இருக்கிறாங்க இல்லையா, அந்த குழந்தைக்கு வந்துட்டு ஒரு பத்து பெட்ஷீட் தனியாக எடுத்து வச்சுருங்க. ஆ எடுத்து ஆ எடுத்துருங்க. ஆமாம், மறந்துடாதீங்க. இப்போ சீசன் ஃபீவர் நிறையா குழந்தைங்க நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. நிறைய குழந்தைங்கள்லாம் வந்து லட்சுமி நகர் பாலத்துக்கடியில் க இருபத்தி ஆறு குழந்தைங்க இறந்துட்டாங்க. ரொம்ப கொடுமையான விஷயம். இது நல்ல குளிர் தாங்கும், நல்லா உழைக்கும் இந்த பெட்ஷீட்டு. நம்ம ஆர்டர் பண்ணி நம்ம வாங்கியிருக்கோம். சந்திரா மேம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு love you, love you so much. குழந்தைங்களுக்கு பொக்குன்னு போயிடக்கூடாதுன்னு ரெண்டு சாக்லேட்டும் வச்சு கொடுக்குறோம். அவங்க வீட்டில் அவங்க இது ஒரு ஆட்கள், இந்த ஒரு ஆள் இருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு குழந்தைங்க தான் நிப்பாட்டி இருக்கிறாங்க. தாராளமாக மூணு குழந்தைங்க அந்த பெட்ஷீட் போத்திக்கிடலாம். பெரியவங்கன்னா ரெண்டு பேர் போத்திக்கிடலாம்.
எம்ஜிஆர் இப்போ கொடுத்தீங்களா இன்னைக்கு? கொடுங்க.
மேம் வந்து தொழுநோயாளிகள் மையத்துக்கு இரநூறு வெள்ளி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு கட்டில் நைன் தௌசண்ட்க்கு ரெண்டு கட்டில் வந்துட்டு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப பெருமைப்படுற விஷயம். தொடர்ந்து அஞ்சு நாட்களும் சாப்பாடு கொடுக்குறாங்க. இதுவும் அவங்க அம்மா வந்து பெட்ஷீட் வந்து வாங்கிக்கிறாங்க.
તમે નીકળ બા તમે સાણે મોકલાલા
குழந்தை தூங்கிட்டு இருக்காங்களாம்.
சரி.
સાણે ડકલાની
சாக்லேட் வைமா. இந்த கரட்டுப்பாளையம் பகுதியில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலேயே இருக்கிறாங்க. ஒவ்வொரு பகுதியாக பிரிஞ்சிருக்கிறாங்க. இந்த பகுதி வந்து ரொம்ப கஷ்டப்படுற பகுதி.
Thank you செல்லம், thank you செல்லம்.
சத்தம் போட்டு சொல்லுங்கம்மா, சத்தம் போட்டு சொன்னாவில்ல. கேமா கேமா.
சாக்லேட் வைமா தங்கம், டக்கு டக்குன்னு வையி. இந்த பெட் நான் சிங்கப்பூர்லேருந்து. ஆமாம், ரொம்ப பெரிய விஷயம் இத்தனை பேருக்கு பெட்ஷீட் கொடுக்கறது.
குழந்தைங்க கொடுக்குறாருமா, இருமா.
இதெல்லாம் உ- உள்ள நூல் பெட்ஷீட் நல்ல குளிர் தாங்கும். நம்ம வீட்லேயும் ரெகுலராக நம்ம வந்துட்டு இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏய்
ஆ கம்பெனி இல்லைங்க, நம்ம வெளியில் செய்ய சொல்லி தான் வாங்குகிறோம். செய்ய சொல்லி தான் செய்ய சொல்லி தான் வாங்குகிறோம். ஆமாம், குழந்தைங்களுக்காக. சாக்லேட் வைமா, டக்கு டக்குன்னு வை.
அது
அம்மா சாக்லேட் வை, சாக்லேட் கொடு வை.
வாங்கி காப்புற குமார் வாங்கி.
ஃபஸ்ட்டே நம்ம வந்துட்டு ஆர்டர் பண்ணி நிப்பாட்டிட்டோம். குழந்தைங்க இருக்கிற வீடாக பார்த்து நம்ம பெட்ஷீட் இப்போ கொடுக்குறது குழந்தைங்க ஆஹ், குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். குழந்தைங்க இருக்கிற ஆஹ், வீடுக்காக பார்த்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். சாக்லேட் அந்த ஆயா கோயம்மா ஜிஹெச்சில் அட்மிட் ஆகியிருக்கிறாங்க. அந்த குழந்தைங்களுக்காக ஊர் தலைவர்கிட்ட பத்து பெட்ஷீட் கொடுக்குறோம். அந்த குழந்தைங்க நல்லபடியாக குணமாகி இப்போ வரணும்னு சொல்லிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணிப்போம். ஹோய்
अरे करी है अपना சரியான
Mister Chandra ma'am, thank you, thank you so much. உங்களோட உதவிகள் அவ்வளோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். உங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு. நான் எப்போதுமே அதை பிலீவ் பண்ணுறேன். அவங்களுக்கு கடவுள் அனைத்து ஆசீர்வாதங்களையும் கொடுக்கணும். இத்தனை உதவிகள், பெட்ஷீட்டு, காவி வேஷ்டி துண்டு, தொழுநோயாளிகள் மையத்துக்கு டுவெல் தௌசண்ட், நான் நைன் தௌசண்ட்க்கு கட்டில், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது பேருக்கு ஜனவரி மாதத்து சாப்பாட்டுக்கு அவ்வளோ தூரம் இது பண்ணியிருக்கிறாங்க.
ಯಾವ್ರೆ ಮುಖಾದ ಲೀನ ಅಲ್ಲಿ ಆವೋ.
இவங்களாம் குழந்தைங்க வச்சுருக்குறாங்க, குழந்தைங்களோட அம்மாக்கள், பாட்டிகள். இங்கே வந்து ஊர் தலைவர் வந்து கரெக்டாக வந்து நிப்பாட்டிட்டாங்க. நம்ம இது ஐயா முக்கியத்துவமே குழந்தைங்களுக்கு தான்.
இப்படி வா, இப்படி வா தம்பி. இப்படி வந்து சார்.
போடா போடா போடா. ஆ
ठीक है वो भजवाड़ा
போடா போடா போ.
உள்ளன் பெட்ஷீட் நெய்ய சொல்லி வாங்கினோம். இப்போ சீசனுங்கனால அவங்க வந்து நெஞ்சே வச்சுருந்தாங்க. எப்போதுமே அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்குறாங்க.
அது ஹஞ்சார் சார் சார்.
இல்ல இல்ல எல்லாம் வாங்க. ஆ சரி, குழந்தைங்களாம் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஐயா நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஏ லோக்கியா கையாது
சாக்லேட் வைமா.
சரியா கேતો હતો. એ વાત તું ઘરમાં હિન્દુ હે નહીં પરદોરી ઘોર માત્ર
ஏகனே தா எனக்கு கண்ணே அதான் ரெண்டு குழந்தை இருக்கு சாமி, கொடு சாமி.
குழந்தைங்க இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க.
ஆ அதான் ரெண்டு ஆ ரெண்டு இருக்கு சாமி, ரெண்டு குழந்தை இருக்குது கண்ணே. இங்கே இங்கே ரெண்டு கொடுங்க சாமி, ரெண்டு குழந்தை இருக்குது.
ரெண்டு குழந்தைங்கன்னா ஒன்று வாங்கிக்கோங்கம்மா, ஒன்று வாங்கிக்கோங்க.
அது வியாபாரம் இது பெரிய பொண்ணுக்கு ஒரு குழந்தைங்க, சின்ன பொண்ணுக்கு இல்லை, பெரிய பிள்ளைக்கு ஒரு ப ஒரு ரெண்டு பையங்க, சின்ன பொண்ணுக்கு ஒரு இப்போ மூணு பொண்ணுங்க ஆயிடுச்சு, மூணு பொண்ணுங்க
சரி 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 வாங்கிக்கோங்க. தாராளமாக ரெண்டு குழந்தைங்க போத்திக்கலாம். அது
ஆ
கொடுத்து கொடுத்து.
குழந்தைங்களுக்கு இங்கே கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு அந்த போர் துட்டெல்லாம் கொடுத்ததுக்கு சிங்கப்பூர்
சந்திரம்மா
ரொம்ப நன்றிங்க.
சந்திரமாவுக்கு ரொம்ப நன்றிங்க.
இந்த குளிர் காலத்தில் கொடுத்தது ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க ஐயா. அதனால தான் குழந்தைங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். எதுவாக இருந்தாலும் சாப்பாட்டாகட்டும், எதுனாலுமே குழந்தைங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கு.
வாரம் வாரம் ச ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. இப்போ இந்த வாரம் வந்து இப்போ எல்லாம் பெட்ஷீட் கொடுத்துருக்காங்க. அந்த சந்திரம்மாவுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க. வரட்டுங்களா? Thank you தேங்க்யூங்க ஐயா.
கொடுத்தாங்க.